Bigg Boss season எயிட்டோட முதல் ஐந்து போட்டியாளர்களோட லிஸ்ட்டை வாங்க பார்க்கலாம். முதல் போட்டியாளரா இந்த முறை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பாரதி கண்ணம்மா சீரியல்ல நடிச்ச அருண் அவர் தான் போக போறாராம். இது உறுதியான லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அடுத்து விஷ்ணு அவருடைய ஃப்ரெண்டு சௌந்தர்யா அவங்களும் இந்த முறை பிக் பாஸ் சீசன் எயிட்ல கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அவங்களும் உறுதியான போட்டியாளராம். அதே போல செல்லம்மா சீரியல் குக்கு வித் கோமாளியில எல்லார்கிட்டையும் பிரபலமான அன்சிதா அவங்களும் இந்த முறை பிக் பாஸ் சீசன் எயிட்ல ஒரு உறுதியான போட்டியாளர். அதே போல குக்கு வித் கோமாளி சீசன் வழியா ரொம்பவே பிரபலமான சாலின் ஜோயா அவங்களும் இந்த முறை உறுதியான போட்டியாளர். அடுத்து டி எஸ் கே அவரும் இந்த முறை பிக் பாஸ் சீசன் எயிட்ல கலந்துக்க போறாரு அப்படின்னும் அவரும் உறுதியான போட்டியாளர் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இவங்க தான் முதல் ஐந்து போட்டியாளர்கள். சீக்கிரமா அடுத்த ஐந்து போட்டியாளர்கள் லிஸ்ட்டை அப்டேட் பண்றேன். இது பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.